ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்தபோது லண்டன் டாக்டர் பீலேவுடன் அப்போலோ நிர்வாகம் மல்லுக்கட்டிய திடுக்கிடும் தகவலை டாக்டர் பாலாஜி வெளியிட்டுள்ளார். ஆர்கே நகர் பணப்பட்டுவாடா விவகாரம் தொடர்பான வருமான வரி சோதனை பூதாகரமாக வெடித்துள்ளது. வாக்காளர்களுக்கு ரூபாய் 89 கோடி பணம் பட்டுவாடா செய்த சர்ச்சை ஒரு பக்கம் விஸ்வரூபம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் ஜெயலலிதாவின் கைரேகையை பதிவு செய்த டாக்டர் பாலாஜி ரூபாய் 5 லட்சம் கொடுக்கப்பட்ட ஆவணமும் புயலை கிளப்பி வருகிறது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள டாக்டர் பாலாஜி, ஜெயலலிதாவின் கைரேகையை பதிவு செய்ய ரூபாய் 5 லட்சம் வாங்கவில்லை என விளக்கம் அளித்துள்ளார். அதே நேரத்தில் அமைச்சர் விஜயபாஸ்கரிடம் ரூபாய் 5 லட்சம் வாங்கியது உண்மை என்றும் அதற்கான ஒரு காரணத்தையும் விவரித்திருக்கிறார் டாக்டர் பாலாஜி. இது தொடர்பாக டாக்டர் பாலாஜி தெரிவிக்கையில், லண்டன் டாக்டர் ரிச்சர்ட் பீலே ஜெயலலிதாவிற்கு சிகிச்சை அளிக்க 4 முறை சென்னை வருகை தந்தார். இதில் 3 முறை தாஜ் கோரமண்டல் நட்சத்திர விடுதியில் பீலே தங்கியிருந்தார். அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி 4வது முறையாக சென்னைக்கு பீலே வந்தார். அப்போது பீலே குடும்பத்துடன் சென்னை வருகை தந்தார். இதனால் அப்போலோ நிர்வாகம் ரெயின் ட்ரீ ஹோட்டலில் தங்க கூறியிருந்தது. ஆனால் மீண்டும் தாஜ் கோரமண்டல் நட்சத்திர விடுதியில்தான் பீலே தங்கினார். அதனால் அவர் தங்கிய ஹோட்டல் கட்டணத்தை செலுத்த முடியாது என மல்லுக்கட்டியது அப்போலோ நிர்வாகம். இதனையடுத்தே அமைச்சர் விஜயபாஸ்கரை தொடர்பு கொண்டு விவரத்தை கூறினார். அவர்தான் உதவியாளர் மூலமாக ரூபாய் 5 லட்சம் கொடுத்து அனுப்பினார். அதற்குத்தான் பணம் பெறப்பட்டது என்று டாக்டர் பாலாஜி கூறியுள்ளார். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.